ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சர்வம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பர்களே, நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிகழ்ந்த 2025 ராகு கேது பெயர்ச்சிக்கான பலாபலன்கள். இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா குருவின் பெயர்வு, அதற்கு முன்பாக சனியின் பெயர்வு, அதனை தொடர்ந்ததாக இந்த ராகு கேதுக்களின் பெயர்வு நடக்க இருக்குங்க. இப்போ மே மாதம் இந்த பெயர்ச்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 18ஆம் தேதி 2025 நடந்து முடிந்தது. அதன் மூலமாக மீன ராசியில் வீற்றிருந்த ராகு பகவான் அங்கிருந்து கும்ப ராசியை நோக்கி பயணப்பட்டார். அதேபோல் கன்னி ராசியில் இருந்த கேது பகவான் சிம்மத்தை நோக்கி பயணப்பட்டார். இப்பொழுது கும்பத்தில் ராகு, சிம்மத்தில் கேது என்கின்ற, ஏன்னா நேரு 7க்கு 7ஆக இருக்கக்கூடிய கிரகங்கள், இந்த சாயா கிரகங்கள், சர்ப்ப கிரகங்கள் என்றெல்லாம் இந்த ராகு கேதுக்களை வர்ணிப்பார்கள். ஒரு மனிதனுடைய கர்மாவை எடுத்து கூறக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம் இந்த ராகு கேதுக்கள். இந்த குருவுக்கு மேலாக சனிக்கு கீழாக அதிகபட்சம் 1.5 ஆண்டு காலகட்டம் ஒரு ராசிக்குள்ளாக இருந்த இரண்டு கிரகங்களும் அமருவார்கள். 1.5 ஆண்டு காலகட்டம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய காலகட்டம். அதனால் ஒவ்வொரு ராசியிலையும் அவங்க இருக்கும்போது 12 ராசி நேயர்களுக்கும் சில தாக்கங்களை அவர்கள் ஏற்படுத்துவார்கள். அது நல்லதாக அமையலாம், சரியில்லாமல் இருக்கலாம், அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. ஆக உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு இந்த ராகு பகவானும் இந்த கேது பகவானும் என்ன மாதிரியான ஏற்றங்களை வழங்க இருக்கின்றார்கள், எங்கெல்லாம் நீங்கள் நிதானமாக இருக்க வேண்டும். என்னங்க இந்த ராகு கேதுக்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை என்னென்னா, ராகு நன்மையை செய்கிற அமைப்புகள் அமர்ந்தால் கேது காலை பிடிச்சி இழுக்கிற அமைப்பில் இருப்பார். கேது நன்மையை செய்கின்ற அமைப்புகளில் இருந்தால் ராகு காலை பிடிச்சி இழுக்கிற அமைப்புகளில் இருக்கார். அப்போ என்ன அர்த்தம்னா, ராகு கேதுக்கள் இருவரும் சேர்ந்து ஒரு ராசிக்கோ ஒரு நட்சத்திரத்திற்கோ முழுமையாக நன்மையை தரமாட்டார்கள். ஆக நம்ம அதிகபட்ச நன்மை எந்த ராசி நட்சத்திரங்களுக்கு இருக்குது, அப்போ நம்ம கைடன்ஸ் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்ல நன்மையாக இருக்கும், என்ன மாதிரியான விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கிறோம். இது கோச்சார அடிப்படையிலான ஒரு பொது பலன். இருந்தாலும் உங்கள் சுய ஜாதக தசாபுக்தி அமைப்புகளையும் ஒரு முறை ஜோதிடர்கிட்ட செக் பண்ணிக்கிட்டு அது நல்லா இருந்தது அப்படின்னா முக்கிய பலன்களில் இறங்குறது நல்லது. சரிங்களா? இந்த ராகு கேது பெயர்ச்சி 2025 உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு எப்படி அமைய இருக்கிறது பாருங்கள், பார்க்கலாம்.
பூராடம் நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும், அதாவதுங்க நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, இந்த காலகட்டம் உத்தியோக மாற்றம், டிரான்ஸ்ஃபர். இல்லைங்க நான் இங்கே பணி செஞ்சுக்கிட்டு இருக்கேன், இந்த இடத்த விட்டு நாங்கள் ஊர் மாற்ற போகிறோம், அதனால் வேலையும் மாற்றிக்கிட்டு ஊரையும் மாற்றுறதுக்கு இந்த காலகட்டம் மிக சிறப்பு. நிறைய பேர் வாடகையில் இருப்பாங்க, அந்த இடங்களை மாற்றுறதுக்கு, வீடு மாற்றுறதுக்கு, மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், ஊர் மாற்றம், எந்த மாற்றம் வந்தாலும் எடுத்துக்கிடுங்க.
அல்லது மாற்றம்னு முயற்சி பண்ணுறீங்கன்னா இந்த காலகட்டம் சிறப்பான காலகட்டம், முயற்சி பண்ணுங்க, கிடைக்கும். அதே போல் ஒரு சிலர்லாம் இந்த வெளிநாடு முயற்சிகளுக்கு மிக மிக கடுமையாக முயற்சி செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. வெளிநாடு, வெளிமாநிலம் போகணும், வெளியில செட்டில் ஆகணும், அந்த மாதிரியான வெளியிட அமைப்புகளுக்கு இந்த காலகட்டம் நல்ல மேன்மை மிகுந்தது மாதிரியான காலகட்டமாக அமைகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அந்த விதத்தில் இந்த காலகட்டம் மிக மிக சிறப்பான காலகட்டம். ஆக அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில், பொருளாதாரம், ஆரோக்கியம், குடும்ப வாழ்க்கை அப்படின்னு நீங்கள் ஒவ்வொன்றா இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் எல்லாவற்றிலும் எந்த மாற்றம் வந்தாலும் எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான அமைப்பு. நிறைய நட்பு வட்டாரங்கள் கை கொடுப்பாங்க. நட்பு வட்டாரங்கள் மூலமாக பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய உதவிகள் கிடைக்கும். யாரும் நமக்கு உதவாத நிலையில முன்பின் தெரியாத இடங்களிலிருந்து புதிதாக அறிமுகமாகிற நட்பு வட்டாரங்கள் கூட நமக்கு உதவிகரமாக அமைவார்கள். அந்த மாதிரியான ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது. சரிங்களா? அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் சார்ந்து கொஞ்சம் பெரும் முதலீடுகள் வேண்டாம், ஒரு லிமிட்டுக்குள்ள முதலீடுகளை வைங்க. ஆனால் ஓவராலாக பொருளாதாரத்தை பொறுத்த மட்டிலும் கையில் ஒரு மணி ஃப்ளோ நல்லா இருக்கும். தடைப்பட்டிருந்த சுபகாரியங்கள் கூட குடும்பத்தில் நடக்கும். திருமணம் இவ்வளோ நாளாக நடக்கலை, முயற்சி பண்ணி பண்ணி பார்த்து விட்டுட்டோம், எங்களுக்கே மனசங்கடம் ஆயிடுச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு கூட அந்த திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்றது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த காலகட்டம். அது நல்ல ஏற்றங்களையும் மேன்மைகளையும் உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பொருளாதார ரீதியாக ஒரு கையில் மணி ஃப்ளோ இருந்துக்கிட்டே இருக்கும். தொழில் முதலீடுகளில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னு சொன்னேன். அதே போல் தொழிலில் போட்டிகளும் அதிகரிக்கும். போட்டிகளை எல்லாம் ஒரு பக்கம் வென்று காட்டிடுவீங்க, கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? திருமணமாகி இந்த கணவன் மனைவி கிட்ட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லாமல் போயிட்டு இருந்திருக்குங்க. நீ இன்றி நான் இல்லைன்னு இருந்தவங்க கூட நீ இருக்கணும் இல்லை நான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான கருத்து வேறுபாடுகளுக்குள்ளே இருந்திருப்பீங்க. அந்த கருத்து வேறுபாடுகள்லாம் மடமடன் குறையும். பிரிவினை வரைக்கும் போனவங்க கூட ஓரளவுக்கு பரவாயில்லைங்க, மீண்டும் ஒன்றா சேர்ந்து வாழ்ந்துடலாமுங்க, அட்ஜஸ்ட் பண்ணி போயிடலாமுங்க அப்படிங்கிற மாதிரி வழிக்கு வந்துடுவீங்க. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் மன வாழ்க்கையில் ஒரு ஏற்றம் கிடைக்கிற காலகட்டம். புத்திரபாகியம் சார்ந்த உங்களுடைய முயற்சி நல்ல முறையில் கை கொடுக்கும். ஒரு முறை குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. குழந்தை பாக்கியம் சார்ந்த ஒரு சில நல்ல செய்திகள் உங்களுக்கு கிட்டக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல அமைப்புகள்ல இந்த காலகட்டம் உண்டு அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. சரிங்களா? இது ஒரு நல்ல மேன்மையான அமைப்பு. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு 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 நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆன்மீகத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல குருநாதர், இல்லை சரியான ஆன்மீக பாதை எது, சரியான ஆன்மீக தெளிவு எது, அப்படி இல்லைன்னா நீங்கள் ஏதாவது ஒரு கான்செப்ட் ரிலேட்டடாக யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா ஒரு ஒரு நல்ல கான்செப்ட் இதுதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல தெளிவு கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதாவது குழம்பி இருந்த உங்களுடைய மனம் தெளிவு பெறும். அதை தெளிவு பெறுவதற்குன்னு ஒருத்தர் வருவார். அந்த மாதிரியான ஒரு நல்ல குருநாதர்கள் கண்காட்டப்படுகின்ற, கண்ணுக்கு காட்டப்படுகின்ற ஒரு காலகட்டம். அதே போல் இந்த காலகட்டம் வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக கடுமையான நெருக்கடியில் இருந்தவங்களுக்கு கூட அந்த கடுமையான நெருக்கடியிலிருந்து வெளியே வருகின்ற அளவுக்கு பரவாயில்லைங்கிற மாதிரியான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த காலகட்டம். அந்த விதத்தில் இது ஒரு நல்ல மேன்மை மிகுந்த அமைப்பு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். சரிங்களா? அதே போல் அன்பு நண்பர்கள், இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்புண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, உயர்கல்வி வெளியூர்களில் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். உயர்கல்வியில் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்து படிக்க வேண்டியது மிக அவசியமாக இருக்கிறது. அதேபோல் பூர்வீக சொத்துக்களில் சின்ன சின்ன பிரச்சனைகளை எழுந்து அதன் பிறகு பிரிவினையாகும். தகப்பனார், இந்த தகப்பனார் உறவுல வந்து பார்த்தீங்கன்னாங்க ஏதாவது சின்ன சின்ன கருத்து முரண்பாடு, தேவையில்லாமல் அதை சொல்லி இதை சொல்லி முட்டிக்கிறது. ஆக மொத்தத்தில் தகப்பனார் உறவோடு ஒரு சில டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். இல்லைங்க எனக்கு எங்கள் அப்பாக்கெல்லாம் நல்லா இருக்கும், அப்போ தகப்பனாரின் ஆரோக்கியத்தில் டிஸ்டர்பன்ஸ் ஏற்படும். ஆக மொத்தத்தில் தகப்பனார் உறவால் சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படுகின்றது மாதிரியான ஒரு காலகட்டம் பூராடத்திற்கு. அது கொஞ்சம் பார்த்து விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கிடுங்க. அந்த விதத்தில் இந்த காலகட்டம் கொஞ்சம் பார்த்து இருக்க வேண்டிய காலகட்டம். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன முக்கிய விஷயம்னா, தேவையில்லாத முன்பின் தெரியாதவங்களுக்காக இந்த ஜவாப் ஜாமீன் போடுறதை குறைச்சிக்கிறது மிக மிக நல்லது. நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நண்பர்களே, இப்போ நம்ம உங்கள் நட்சத்திரத்திற்கு பார்த்த இந்த ராகு கேது பெயர்ச்சி பலன் அப்படிங்கிறது ஒரு பொதுவான ஒரு ராசி பலன். உங்கள் சுய ஜாதகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் ரொம்ப முக்கியமானது. ஆக எந்த ஒரு விஷயத்தையும் சுய ஜாதகத்தை பார்த்து முடிவெடுக்கிறது நல்லது. உங்களுக்கு மேலும் ஏதாவது தகவல் தேவைப்படுது, இல்லை உங்கள் சுய ஜாதகம் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது அப்படின்னு சொன்னால் கீழே இருக்கிற என்னுடைய எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் முன்பதிவு செய்து கொண்டு தாராளமாக ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். அனைத்து நேயர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.